anbuthesam பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் சாமானியனுக்கும் சம உரிமை வேண்டும். அதுதான் எங்கள் லட்சியம். வெற்றி நிச்சயம். anbuthesam.
அன்பு தமிழ் மக்களே, பிக் பாஸ் ரசிகர்களுக்கு கோடான கோடி நன்றி anbuthesam சார்பாக. அன்புள்ளம் கொண்ட அருமை பெரியோர்களே, bigpass scission nine எப்படி இருக்கு, எந்த மாதிரி இருக்க போகுது, யார் யாரு என்ன மாதிரி பண்ண போறாங்க அப்படிங்கறதெல்லாம் நீங்க எதிர்பார்த்து ரொம்ப சுவாரஸ்யமா இருப்பீங்க. அது உண்மைதான். ஆனா இன்னைக்கு ஒரு சில மீடியாக்கள்ல ஒரு சில விஷயங்கள் என்னென்ன சொல்றாங்க, பிக் பாஸ் இன்னைக்கு உள்ள சீசன் நைன்ல எல்லாம் தற்குறிங்க அப்படிங்கிறாங்க. ஆனா அப்படி சொல்லலாமா? தப்பு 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 அப்படி சொல்லவே கூடாது. எல்லாம் நம்மை யாரையும் எப்பொழுதும் எந்த நேரத்திலும் குறைச்சி மதிப்பிட முடியாது. யாருக்கு என்ன திறமை இருக்குங்கிறது யாராலையும் எப்போதும் கண்டுபிடிக்கவே முடியாது. அதுதான் மனிதம், சரிங்களா? ஆனா அவங்க தற்குறி இல்லை, ஆனா ஒரு ஆர்வக்கோளாறுன்னு சொல்லிக்கலாம். ஆர்வக்கோளாறு அப்படின்னு சொன்னா ஏதாவது ஒரு விஷயத்தை நீங்க சொன்ன உடனே சார் நான் சார் வந்துடுறேன் சார் செய்யறேன் சார் பண்றேன் சார் அப்படின்னு சொல்றதா ஆர்வக்கோளாறு. இதே மாதிரி ஒரு விஷயத்தை நான் உங்கள்ட்ட ஞாபகப்படுத்த நினைக்கிறேன். ஒரு கன்னியாகுமரி மாவட்டத்துல ஒரு ஷூட்டிங் நடந்துட்டு இருக்கும்போது ஒரு சீன்ல கிணத்துக்குள்ள ஒரு நபர் சாடணும், ஒரு குளத்துக்குள்ள சாடணும். ஆனா அவங்க டைரக்டர் கேக்குறாரு, தம்பி இந்த கூட்டத்துல யாருக்கு நீச்சல் தெரியும் அப்படின்னு சொன்ன உடனே உடனே ஒரு பையன், தம்பி சார் எனக்கு நீச்சல் தெரியும் சார், நான் குதிக்கட்டுமா சார்? அப்ப அவரு சரி ஓகே ஃபர்ஸ்ட் பையன் நீச்சல் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு சரி நீ குதி, ரோல் கேமரா ஆக்ஷன் அவன் குதிச்சுட்டான் கிணத்துக்குள்ள. குதிச்சுட்டு மேல படியில மேல ஏறி வருவான்னு சொன்னா வர முடியாது, தண்ணிக்குள்ள மூழ்கிறான். நாங்க போய் ரெண்டாவது குதிச்சு அந்த பையனை தூக்கணும். இதுதான் ஆர்வ கோளாறு. இந்த மாதிரி ஆர்வ கோளாறு தான் சீசன் நைன்ல பிக் பாஸ் நிகழ்ச்சியில இருக்காங்க. இவங்களை நம்ம எப்படி சரி கட்டி கொண்டு போற போறோம்? இவங்களுக்கெல்லாம் ஜட்ஜி, இவங்களுக்கெல்லாம் நீதிபதி தீர்ப்பை கொடுப்பதற்காக காத்து கொண்டிருக்கும் நம்முடைய மக்கள் செல்வன் Vijay sethupathi அவரு என்ன மாதிரி இவங்களை இந்த ஆர்வ கோளாறுகளை எந்த மாதிரி டீல் பண்ண போறாரு, எந்த மாதிரி அவங்கள சமாளிக்க போறாரு, அவங்களுக்கு எந்த மாதிரி பனிஷ்மெண்ட் கொடுக்க போறாரு அப்படிங்கிறது நாமெல்லாம் வெயிட் பண்ணி பொறுமையா அப்படி பார்ப்போம். ஆனா என்ன பொறுத்த வரைக்கும் Vijay sethupathi அவர்கள் இந்த சீசனுக்கு நைன் சீசன் நைன்ல வந்தது எனக்கே ஒரு வருத்தம் அளிப்பதாக சொல்வதை விட அவரு அந்த சீசன்ல ஒரு சில பேரை வந்து அறிமுகம் செய்யும் போது ஆஹ் மக்கள் செல்வன் Vijay sethupathi அவர்கள் வந்து நான் நேர்ல எத்தனையோ முறை பார்த்திருக்கேன், ஆனா பேசியிருக்கேன். ஆனா இருந்தாலும் அவருடைய முகம் எப்பவுமே ஒரு கலகலப்பா ஒரு தெளிவா இருப்பாரு. ஆனா அந்த சீசன் நைன்ல ஒரு ஏதோ நல்லா இருக்காரு, என்ன வருத்தமோ என்ன கவலையோ தெரியாது. ஆனா மக்கள் செல்வன் Vijay sethupathi ரொம்பவும் பெஸ்டான மனிதர். அவர் நடிகன் அப்படின்னு சொன்னா அவர் எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காரு அப்படிங்கறதெல்லாம் நம்ம எவ்வளவு விஷயங்கள் சொல்லலாம். இருந்தாலும் அவர் சீசன் நைன்ல பிக் பாஸ் நிகழ்ச்சிக்கு வந்தனால சொல்றேன், அவர் அடிப்படையில இருந்து ரொம்ப கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு வாழ்க்கையை படித்து பாடத்தை முடித்து பல பிஹெச்டி பண்ணி தான் இன்னைக்கு இந்த பொசிஷனுக்கு வந்திருக்காரு. பல எதிர்ப்புகளையும் தாண்டி Vijay sethupathi அவர்கள் சீசன் நைன்ல வந்து இன்னைக்கு ஜட்ஜியா வந்திருக்காரு. இவர் கொடுக்கிற தீர்ப்பு அற்புதம் அப்படின்னு சொல்லலாமா? இல்ல இவர் கொடுக்கிற தீர்ப்புல மக்கள், இவங்க இந்த செலிபிரிட்டி சோசியல் மீடியா பிரபலங்கள் இவங்க எந்த மாதிரி தண்டனைகளுக்கு உள்ளாக போறாங்க? கம் குட்டிகரணை போடுறாங்களா, இல்ல தோப்புக்கரணை போடுறாங்களா, இல்ல தலைகீழ நின்று தண்ணி குடிக்க போறாங்களா? இந்த மாதிரி எந்த நிகழ்ச்சி எப்படி இருக்குங்கிறத நம்ம சுவாரஸ்யமா இந்த சீசன் நைன்ல ரசிக பெருமக்கள் அத்தனை பேரும் ஆவலோடு காத்து கொண்டிருக்கும் நேரத்தில் எங்களுடைய anbuthesam சார்பாக நாங்க கேட்கிற ஒரே ஒரு கேள்வி, ஒரே ஒரு வார்த்தை, ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, தமிழக மக்கள் ஒரு நிகழ்ச்சி நடத்துறீங்கன்னா அந்த நிகழ்ச்சி மூலமா தமிழக மக்களுக்கு நீங்க என்ன சொல்ல போறீங்க? தமிழக மக்களுடைய மனநிலையை இன்றைய மாணவ சமுதாயத்துக்கு, இந்த இளைய தலைமுறைகளுக்கு நீ என்ன என்ன சொல்ல போறீங்க? ஆபாசமா பேச சொல்லி சொல்ல படிச்சு கொடுக்க போறீங்களா? ஆபாசத்தை திணிச்சு வர சொல்றீங்களா? இந்த தமிழகத்தில் ஆபாச நிலையை, ஆபாச ஆஹ் விஷயத்தோட இந்த விஷயங்கள் நம்ம நிகழ்ச்சி தமிழகமே இப்படிதான் இருக்கணுங்கிறத குத்தி காட்டி பேச போறீங்களா? எதை பண்ண போறீங்க? உங்கள் நிகழ்ச்சியில ஆபாசம் இருப்பது இருந்தால், ஆபாசமாக பேசி இருந்தால், பேசுவதாக இருந்தால் நிச்சயமாக அதை நீங்கள் நிறுத்தி கொள்ள வேண்டும். வேற எந்த மாதிரி வேணாலும் நீங்க பண்ணலாம், தப்பு கிடையாது. ஆபாச உடை அணிந்து கொண்டு ஆபாச உடையோடு வந்தால் நிச்சயமாக அதற்கு கண்டனம் கொடுக்கப்படும். சோசியல் மீடியா நண்பர்களே புரிந்து கொள்ளுங்கள். இந்த மாதிரி விஷயங்களை தயவு செய்து நீங்க அவாய்ட் பண்ணுங்க. அடுத்தல உங்களை பற்றி பல பேர் பல கோணங்களில் சும்மா அப்படி கல்லால் அடிப்பதும் வில்லால் அடிப்பதும் சொல்லால் அடிப்பதும் சொல்லிக்கொண்டே செல்கிறார்கள். இவர்களுக்கெல்லாம் நான் சொல்வதில் ஒன்னே ஒண்ணுதான். I love you செல்லோ, I love you செல்லோ, பாரு செல்லோ, நல்லா பாரு. ஆனா பிக் பாஸ மட்டும் பார்க்காதன்னு சொல்லல, ஆனா பாரு. ஆபாசமா பேசினா திருப்பி போடு, ஆபாசமா ட்ரெஸ் போட்ட அடி, இதுதான் விசுவாசம் அப்படின்னு சொல்லலாம். ஆனா ஒன்னே ஒண்ணு சொல்ல, அப்படிப்பட்ட விஷயங்கள் நிச்சயமாக நீங்களா கொஞ்சம் ஆர்வத்தோட கொஞ்சம் உஷாராக இருந்து செயல்படணும். ஒரு சில விஷயங்களை நான் மேலும் சொல்ல விரும்புறேன். இன்னொரு வேதனை இவர்களுக்கு வேடிக்கை, இதயமற்ற மனிதர்களுக்கு இதுவெல்லாம் வாடிக்கை. பிக் பாஸ் கேம் இது ஒரு நல்ல கேம் அப்படின்னு நீங்க சொல்றீங்களா? கேம்ல எவ்வளவு கேம் இருக்கு, அந்த மாதிரி கேமை நீங்க நடத்திருக்கலாமே. இன்னைக்கு வந்து மாணவர்களுக்கோ இன்னைக்கு வளர்ற இளைய தலைமுறைகளுக்கு ஏதாவது ஒரு சிறப்பான ஒரு புதிய கேம் கொண்டு வந்தோம், இப்படி ஒரு பண்ணோம் அப்படி பண்ணோம், ஏதாவது செய்யலாமே. ஒண்ணுமே பண்ணாம அம்மா ஒரு பொண்ணு வந்து சொல்லுது, பாத்ரூம்ல தண்ணி இல்ல, பாத்ரூம்ல தண்ணி இல்லைன்னு சொன்னா கூட பரவாயில்லைங்க. அதுக்கப்புறம் அந்த பொண்ணு பேசுற வார்த்தை எல்லாம் ரொம்ப கொச்சையா இருக்கு, கேட்கவே அருவருப்பா இருக்கு. இல்ல இவ்வளவு தூரம் நீங்க இது பண்ணும்போது எந்த நோக்கத்துக்காக இந்த நிகழ்ச்சி நடத்துறீங்க? பிக் பாஸ் நிகழ்ச்சியை எந்த நோக்கத்துக்காக, எந்த அடிப்படையில, எதுக்காக நடத்துறீங்க? தமிழக மக்களுக்கு இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சி மூலமா நீங்க என்ன சொல்ல வாரீங்க? இந்த நிகழ்ச்சி மூலமா மக்களுக்கு ஏதாவது அறிவுபூர்வமா ஏதாவது சொல்ல வரீங்களா? நீங்க என்ன அறிவு சொல்ல போறீங்க? பாத்ரூம்ல தண்ணி இல்லை, அதுதானே சொல்ல போறீங்க. வேற என்ன சொல்ல போறீங்க? ஏதாவது வித்தியாசமா ஏதாவது சொல்ல போறோம், ஏதாவது இந்த கேம் மூலமா தமிழக மக்களுடைய வாழ்வாதாரம் பொருளாதாரத்தை மேம்படுத்துறதுக்கு ஒரு மிக பிரம்மாண்டமான விஷயங்கள்லாம் வச்சிருக்கோம்னு சொல்றீங்கல்ல, அப்படியா சொல்றீங்க? அப்படி சொன்னா கூட சந்தோஷம், மகிழ்ச்சி. ஆனா எனக்கு ஒரே ஒரு விஷயம் தான் கேட்க தோணுது. anbuthesam சார்பா, அன்பு தேச மக்கள் இயக்கத்தின் சார்பா கூட நீங்க வச்சுக்கலாம், தப்பு கிடையாது. ஆனா நான் கேட்கறது ஒரே ஒரு கேள்விதான், என்னன்னா, நம்ம பிக் பாஸ் நிகழ்ச்சியை தமிழகத்துல கொண்டு வந்தவங்களா இருந்தாலும் சரி, அந்த டீமா இருந்தாலும் சரி, இப்போ பிக் பாஸ் நிகழ்ச்சியை செயல்படுத்திட்டு இருக்க டீமா இருந்தாலும் சரி, இப்ப சோசியல் இருக்கக்கூடிய சோசியல் பிரபலங்கள் யாராக இருந்தாலும் சரி, சோசியல் மீடியால ரொம்ப பிரபலமான யாரா இருந்தாலும் சரி, இப்ப பிக் பாஸ்க்குள்ள இருக்கக்கூடிய எல்லா நல்ல உள்ளங்கள், நல்ல எண்ணங்கள் படைத்த அத்தனை பேரையும் பார்த்து ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன். இந்த கேள்விக்கு மட்டும் நீங்க சரியா பதில் சொல்லிருங்க, நான் உங்களை திருப்பியே கேட்க மாட்டேன், நீங்க தான் கிரேட் அப்படின்னு சொல்லிருங்க. அது என்ன கேள்வினா, இன்னைக்கு நம்ம நாட்டுல நடக்கிற அத்தனை பிரச்சனைகளுக்கும், எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்கு, சின்ன பிரச்சனை, அந்த பிரச்சனை, எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் சரி, அத்தனை பிரச்சனைக்கும் ஒரே ஒரு விஷயத்தால தீர்வு காண முடியும். அது ஒரே ஒரு புள்ளி. அந்த புள்ளி எந்த புள்ளி சொல்ல முடியுமா? அது நம்ம எப்படிலாம் பண்ணணும், என்ன பண்ணணும், என்ன செய்யணும், அந்த மாதிரி உங்களால சொல்ல தெரியுமா? சொல்ல முடிந்தா அந்த டாஸ்க நீங்க வச்சு வின் பண்ணுவீங்களா? பண்ணுங்க. அப்படி பண்ணா ரொம்ப கிரேட். ஓகேயா? anbuthesam சார்பாக பிக் பாஸ் ரசிகர்களுக்கும் ரசிக பெருமக்களுக்கும் எங்களுடைய அன்பார்ந்த பாசமான அன்பு வணக்கத்தை உரித்தாக்கி கொண்டு விடைபெறுகிறோம். நன்றி.